ESP MRK Astro Tamil நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில மாதங்களாக நிகழ்ச்சியை தொடர்ந்து வழங்க முடியாமல் போனதற்காக வருத்தத்தினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் இந்த நிகழ்ச்சியை ஒரு புதுமையான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது பல நேயர்கள் கேள்விகளுக்கு ஏற்ப இந்த காணொலி காட்சி அமையப்பெற்றிருக்கிறது. பலருக்கும் உள்ள பிரச்சனையை பற்றி நாம் இங்கு பேசவிருக்கிறோம். ஆண் பெண் இருபாலருக்கும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண வயது கடந்தும் கூட திருமணம் ஆகவில்லையே என்ற கவலையும் குடும்பத்தில் பலருக்கும் மன அமைதியின்மையும் அவர்களை பல்வேறு சோதனைகளில் பரிதவிக்க வைக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்பதை கண்டறியவும் அதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி நாம் இங்கு முழுமையாக பேசவும் முயற்சி செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து போகலாம். திருமண தடை எதனால் ஏற்படுகிறது? பொதுவாகவே திருமண தடை என்பது ஆணுக்கும் ஏற்படும், பெண்ணுக்கும் ஏற்படும். ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்தி, தோஷத்தினால் ஏற்படக்கூடிய திருமண தடை, அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. பெண் அழகாக இருக்கும், திருமணம் ஆகாமல் திருமண வயதை தாண்டி கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆண்களுக்கும். இந்த திருமண தடை என்பது பொதுவாகவே எதை பற்றி நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், பலருக்கும் சொல்லக்கூடிய வகையிலே திருமண தடைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது, அதனால் திருமண தடை என்று பழைய காலத்திலே கூறுவார்கள். அது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது ராகு கேது தோஷம் இருக்கிறது என்று இப்பொழுது நவீன காலத்திலே அதனால் திருமண தடை ஏற்படுகிறது என்று சிலர் கூறுகிறார்கள். சிலர் திசா புத்திகள் சரியில்லாமல் இருக்கிறது, அதனால் திருமண தடை ஏற்படுகிறது என்றும் பலரும் கூறுகிறார்கள். மேலும் ஏழரை சனி நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கிறது, கண்டச்சனி நடக்கிறது, அஷ்டார்த்தம சனி நடக்கிறது அப்படி என்றும் கூறி திருமணத்தினால் தடை ஏற்பட்டுள்ளது என்றும் பலரும் கூறுவார்கள். சிலருக்கு இருதார தோஷம் இருக்கிறது, அதனால் திருமண தடை ஏற்படுகிறது. சிறிய வயதில் திருமணம் செய்தால் மறுதாரம் என்பது அமையப்பெறுகிறது, இதனால் திருமண தடை ஏற்படுகிறது என்று இவ்வாறெல்லாம் அனைவரும் கூற கேட்டிருப்பீர்கள். அது உண்மையா பொய்யா என்று நாம் பார்த்தோமானால், உண்மையாகவே இந்த இடத்தில் நாம் ஜாதகத்தை நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது.
நாம் நம்மால் எதையும் செய்ய முடியும், நாம் எதையும் சாதிக்க முடியும், நாம் செய்வதெல்லாம் சரி, நம்மை யார் கேள்வி கேட்பா, நம்மளால் முடிந்தவற்றை நாம் நிரூபித்து காட்ட முடியும், சாதனை செய்து காட்ட முடியும் என்று உள்ளுருவ சொன்னாலும் உண்மையிலேயே நம்மளுடைய ஜாதகம் நமக்கு எதிராக வேலை செய்யும், நமக்கு ஆதரவாகவும் வேலை செய்யும். அப்படி எதிராக வேலை செய்கின்ற போது என்ன நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது என்றால், ஒரு ஆணுக்கோ அல்லது ஒரு பெண்ணுக்கோ 30 வயதை கடந்தும் கூட திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு என்ன காரணங்கள் இருக்க முடியும்? பொதுவாக பெண்ணிலிருந்தே நாம் ஆரம்பிப்போம். ஒரு பெண்ணுக்கு திருமண வயது என்பது குறிப்பாக 21 வயது முதல் எப்பொழுது வேணாலும் திருமணத்திற்கு அந்த பெண் தகுதியானவள் என்பதை சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த பெண் படித்து வேலைக்கு சென்று நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்தாலும், எனக்கு தெரிந்து ஒரு பெண் 2 லட்சம் ரூபாய் மாதம் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் பெண் அழகாக இருந்தும் கூட திருமணம் நடைபெறவில்லை. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நாம் பொதுவாக ஆராய்ந்தோமானால், அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பற்றி குறிப்பிட்டு நாம் இங்கு விவாதிக்க இருப்பதற்காக சொல்லவில்லை. பொதுவாகவே பெண்களுக்கு எந்த மாதிரியான தடைகள் ஏற்படுகிறது அப்படி என்றால், செவ்வாய் என்பது தோஷம் என்று சொல்லப்படுகிற இடத்தில் அமர்வது. அது ஒரு பழைய மரபு ஆன கதை. ஆனாலும் கூட செவ்வாய் காரகன் என்பவன் இரத்த காரகன், அணுக்களை அதிகமாக உற்பத்தி செய்ய போவான். செவ்வாய் குறிப்பாக 7ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அப்பொழுது நாம் இந்த இடத்திற்கு செவ்வாய் தோஷம் என்று சொல்கிறோம். அதே போல செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகத்தை ஆணின் ஜாதகத்தை இணைத்தால்தான் இருவரும் குடும்ப வாழ்க்கையிலே அந்நியோன்யமாக செயல்பட முடியும் என்பதற்காகவே அதை அந்த காலத்தில் உள்ள முன்னோர்கள் அந்த செவ்வாய் தோஷத்திற்கான ஒரு விளக்கத்தை சொல்லி அதற்கு பரிகாரத்தையும் செய்திருக்கிறார்கள். அது உண்மையா என்றால் உண்மைதான். அது காலப்போக்கிலே மாற்றப்பட்டு விட்டாலும் இருவரும் ஒத்துப்போகாமல் இந்த காலத்திலே டைவர்ஸ் வாங்கி கொண்டு பிரிகின்ற சூழ்நிலை ஏற்படுவதற்கு அன்றைய சொல்லி வைத்த ஆரம்ப காலத்தில் உள்ள முக்கிய செய்தி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது அதற்கு மேலே சில நடக்கிறதே, அந்த பழைய செவ்வாய் தோஷத்தை தவிர வேறு என்ன என்றால் ராகு தோஷம், கேது தோஷம். ராகு கேது பிடியினில் அடைபட்டு கிடக்கும் கிரகங்கள். இப்போ உதாரணத்திற்கு லக்னத்திலே ராகு, 7லே கேது, அது ஆணுக்கும் இருக்கலாம் பெண்ணுக்கும் இருக்கலாம். 2லே ராகு, 8லே கேது, 2லே கேது, 8லே ராகு. இதன் போன்ற விஷயங்கள் இவ்வாறு அமைய பெற்றவர்களுக்கு அவளை எளிதாக திருமணத்தை நடத்த விடாது இந்த கிரகங்கள். காலதாமதம் தட்டி கொண்டு தட்டி கொண்டே செல்லும். அப்பொழுது நாம் என்னதான் ராகு தோஷத்திற்கோ அல்லது ராகு கேதுக்கோ பரிகாரம் செய்தாலும் இந்த தோஷ நிவர்த்தியானது நீங்கிவிட்டது என்று கூறினாலும் உண்மையாகவே 33 வயதை கடந்துதான் அந்த ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ திருமணம் என்பது நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அவ்வாறு 33 வயதுக்கு முன்னர் நான் திருமணம் செய்து காட்டுகிறேன், ஜோதிடத்தையே பொய்யாக்குகிறேன் என்று சொல்லி முயற்சி செய்தவர்கள் அனைவரும் தோற்று போனார்கள். இல்லற வாழ்க்கையில் மனைவியை விட்டு பிரிந்து விடுவார்கள் அல்லது டைவர்ஸ் ஆகிவிடும், இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகி விடுவார்கள். இதுதான் பரிபூரண உண்மை. ஆகவே இந்த இடத்தில் நாம் ஜோதிடத்தை நம்பித்தான் ஆக வேண்டும். இது ஜோதிடம் என்பது பொதுவான கருத்து. ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் திருமணத்திற்கான பொருத்தத்தை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் திருமணம் உரிய காலத்தில் நடைபெறுமா நடைபெறாதா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். மேலும் திசைகள் சரியாக அமைய வேண்டும். கோச்சார ரீதியான சனி பலன்கள், சனீஸ்வரன் பொதுவாக சனி அஷ்டம சனியாகவோ ஏழரை சனியாகவோ அல்லது கண்ட சனியாகவோ அல்லது அஷ்டாத்தம சனியாகவோ அல்லது இந்த மாதிரி பல கோணங்களில் அமையப்பெற்றால் அது இல்லற வாழ்க்கையை பாதிக்கும் என்பது ஒரு முக்கியமான கருத்து. சிலருக்கு ராகு திசைகள் கூட நடக்கலாம். அதில் ராகு திசையில் சுக்கிர புத்தியில் வரும்போது திருமண வாழ்க்கை கூட அமையப்பெற்று சுகமாக வாழ முடியும். ஆனால் பின்வரும் திசைகளில் புத்திகளில் வரும்போது மாறுபாடுகள் ஏற்படும். ஆகவே திசைகள் என்பது முக்கியம், கிரக பொருத்தங்கள் என்பது முக்கியம். இவ்வாறு அமையப்பெற்றால் இதை எவ்வாறு சமாளிப்பது அப்படி என்றால், முதலிலே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு முதலிலே சுயமாக நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு உங்களுக்கு அறிவுபூர்வமான பொது பலன்களை நோக்கி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொள்ளும் போது என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், லக்கணம் என்றால் என்ன, ராசி என்றால் என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு என்ன திசை நடக்கிறது, உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்பதை முதலிலே பேசிக்காக நீங்கள் ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பிறகு இன்னொரு இரண்டாவதாக உங்களுக்கு தெரிந்த நல்ல ஜோதிடரை நாடி அவரிடத்திலே எனக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும், ஏன் தடைபடுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு செயலாற்றும் போதுதான் அந்த உரிய காலத்திலே திருமண முயற்சி செய்தால் பலிதமாகும். உதாரணமாக ஒருவருக்கு 34 வயதில்தான் திருமணம் நடக்கும் என்பது எழுதப்பட்ட விதியாக இருந்தால் 23 வயதிலிருந்தே அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப 11 ஆண்டுகள் அவர் பெண் பார்ப்பதும் மாப்பிள்ளை பார்ப்பதும் இரு தரப்பும் இப்படி மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தால் காலங்கள் கழிந்திருக்கும். 500 ஜாதகங்களுக்கு மேல் பார்த்தும் பொருத்தங்கள் இல்லை என்றும் வரன் அமையவில்லை என்றும் கூறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. மேலும் அவ்வாறு ஏதாவது ஒரு நேரம் சரியில்லாத போது அந்த ஜாதகம் திருமணத்திற்கு வாய்ப்பு வந்ததை நாம் முடித்துவிட வேண்டும் என்று அவசரப்பட்டு முடித்து விட்டால் ஓரிரு ஆண்டுகளிலே அதற்கு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவகாரத்து ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது. ஆகவே அதை நாம் கருத்தில் கொண்டு திருமண முயற்சி செய்பவர்கள் எப்பொழுதும் சில விஷயங்களை கண்ணும் கருத்துமாக கையாள வேண்டும். பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அது மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்கு வரன் பார்த்தாலும் சரி, அந்த பெண்ணோ ஆணோ அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இங்கு முக்கியமான கருத்து. நான் அழகாக இருக்கிறேன், 30 வயது ஆகிவிட்டது, எனக்கு 2 லட்சம் ரூபாய் மாத சம்பளம் வாங்குகிறேன், எனக்கு ஏற்ற ஜோடி அமையவில்லை என்று சொல்லுவதிலே மட்டும் பொருத்தமான காரணமாக அமைந்து விடாது. அதற்கான உங்கள் ஜாதகத்திலே அமைப்பு இருக்கிறதா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, நடப்பதற்கு காலம் எப்பொழுது கனிந்து வரும், நாம் எப்பொழுது வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ள முடியும், நமக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கும், எப்பேற்பட்ட பொன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு உங்களுடைய ஆசைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணுவதற்கும் ஆசைகளை முடிவு செய்வதற்கும் உகந்ததாகும். நீங்கள் ஒரு பேராசையாக நினைத்து கொண்டு உங்களுக்கான வாழ்க்கை இது அமையவில்லையே என்று நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் தேடிக்கொண்டே இருக்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமலே போகிவிடும். ஆகவே நீங்கள் தேடிக்கொண்டிருப்பதும் உங்களுக்கு கிடைக்கப் போவதும் இரண்டும் ஒன்று என்ற நிலை தெரிந்து கொண்டால்தான் உங்களுக்கு பரிபூர்ண திருப்தியுடன் இல்லற வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு திருமணம் ஒரு முக்கிய காரணமாக அமையும். ஆகவே திருமண தடை ஏற்பட்டுள்ள ஆண் பெண் இருபாலாருமே பொதுவாகவே 30 வயது கடந்த பெண்கள், 30 வயதை கடந்த பெண்கள் அனைவருக்குமே திருமண தடை இருக்கிறது என்று பொருள். 35 வயது கடந்த ஆண்களுக்கு திருமண வயதிலே கடந்தவர்களுக்கு திருமண தோஷம் இருக்கிறது என்று பொருள். ஆகவே 30 வயதை கடந்த பெண்களாக இருந்தாலும் சரி, 35 வயதை கடந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே திருமண தடையோ தோஷமோ இருக்கிறது என்பது உண்மை. அவர்களுடைய ஜோதிடத்தை சுயமாக ஆராய்ச்சி செய்து ஜோதிடருடன் கலந்து எப்பேற்பட்ட பெண் இந்த ஜாதகத்துக்கு அமையும் என்பதை பற்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண் அமையும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவை இருக்கிறது, எனக்கு இப்பேற்பட்ட பெண் வேண்டும், இப்பேற்பட்ட வரன் வேண்டும் என்று நீங்கள் மனதினில் வைத்திருப்பது போல் உங்கள் மன வாழ்க்கை அமையாது. ஆகவே இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருத்தரும் செயல்பட வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவரும்.